அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, தினம் ஒரு பள்ளிவாசல் பதிவுல இன்னைக்கு நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து கேம்பலாபாத் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். நண்பர் எஸ்கே சாலிஹ்,
ஹாய்.
என்னுடைய அருமை நண்பர் SAC Hameed Al Mustaqeem Hajj service owner, நம்முடைய மரியாதைக்குரிய அல்ஹாஜ் என் டி இஸ்மாயில் ஹாஜியார் அவர்கள், அப்புறம் வந்து எங்க இன்னொரு ஆள் எங்க காயல்பட்டினத்துடைய கைதேர்ந்த சமையல் கலை வல்லுநர் மோதுங்கக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கேம்பலாபாத் பள்ளியில தான் போய் நம்ம நோன்பு திறக்க போறோம். பொதுவா ஏற்கனவே நான் வந்து அந்த பள்ளிகளுக்கு போன வருடம் கொரோனா ஆயிடுச்சு, போக முடியல. அதுக்கு முந்தின வருடம் போயிருக்கோம். அதாவது கேம்பலாபாத், பேட்மா நகரம், நாலுமாவாடி, குறும்பூர், ஆத்தூர் இப்படின்னு ஒவ்வொரு பள்ளிகளில் போய் நோன்பு திறக்க போவோம். போன வருடத்துக்கு முந்தின வருடம். இந்த வருடம் நம்ம வந்து இதெல்லாம் ஒரு பதிவாக்குனா என்ன அப்படிங்கிற ஒரு யோசனை வந்துச்சு. அந்த யோசனையின் மூலமா தான் இன்னைக்கு தினம் ஒரு பள்ளிவாசல்ங்கிற பதிவை போட்டுட்டு இருக்கோம். ஆனா டெய்லி போடுறோமான்னா இது இல்லை, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா சொல்லி ஆகணும். இந்த வாகனத்தை பத்தி என்னுடைய நண்பருடைய மிக பிரியத்திற்குரிய பாசத்துக்குரிய வாகனம். அவருக்கு எப்படி பிள்ளைகள் மேல அவ்வளவு பாசம் இருக்கோ அதே மாதிரி இந்த வாகனத்து மேல அவர் பாசம் வச்சிருக்காரு. இது வந்து இந்த வெளிப்புற படப்பிடிப்புகள் அப்புறம் வந்து இயற்கை காட்சிகளை பார்க்கறதுக்கு இந்த வாகனம் வந்து ரொம்ப வசதியாகவே இருக்கும். இதுக்கு முன்னால உள்ள ஓனர் பார்த்தீங்கன்னா வசந்தி அப்படிங்கிற பேர்ல இந்த வாகனத்தை ஓட்டிட்டு இருந்தாரு. இப்போ இந்த வசந்தி அப்படிங்கிற வாகனத்தை என்னுடைய நண்பர் எஸ்கே சாலி தான் வச்சிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அறுவடை செஞ்ச நெல்லுகளை வந்து இங்கே போட்டிருக்காங்க. இனி இதை வந்து சாக்கில் கட்டி வைப்பாங்க. இனிதான் இதை வந்து புழுங்குவாங்க. வரக்கா. ஹிந்துஸ்தான் மோட்டார் ட்ரக்கர். அந்த காலத்துல பஸ் வசதி இல்லாத கிராமங்களுக்கு இந்த ட்ரக்கர் தான் பஸ். நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு. வண்டி பார்க்கறதுக்கு பழைய மாடலா இருந்தாலும் உள்ள இருக்குது அம்பாசிடர் இன்ஜின். ரொம்ப சொகுசாவே இருக்குது, சூப்பரா இருக்கு, அலுப்பு தெரியல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ஏற்கனவே நம்முடைய வீடியோல சேதுக்கு வாய்த்தான் வாய்க்காலை பத்தி நம்ம போடும்போது ஆற்றுப்படுகையும் மாட்டுப் பண்ணையும்னு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த பதிவை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தர்றேன். இந்த கடையை பத்தி உள்ள விவரம் அந்த பதிவில் நம்ம போட்டிருக்கோம். இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஆயில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டெய்லி ஆயிலை மாற்றிடுவாங்க. வடை பார்த்தீங்கன்னா ரொம்ப பஞ்சு போல இருக்கும். இவர்கிட்ட கேட்டேன், எப்படி உங்களுக்கு இந்த விலைக்கு இந்த வடை எப்படி கட்டுப்படி ஆகுது, 7 ரூபா 8 ரூபா விற்கிறாங்களேன்னு கேட்டதுக்கு, எனக்கு ஒரு வடைக்கு 1 ரூபாய் லாபம், 1000 வடை போட்டால் 1000 ரூபாய் லாபம் கிடைக்கும், எனக்கு அதே போதும் அப்படிங்கிற ஒரு மனநிறைவோட ஒரு லட்சியத்தோட இருக்கக்கூடிய மனிதர். அதனால பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்து நாங்கள் அடிக்கடி வருவோம். திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில பிள்ளையார் கோயில், அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எஸ்ஐக்கு விலாசுங்கிற கடை தான். இந்த கடையிலிருந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வடை, உளுந்து வடைகளை வாங்கிக்கிட்டோம். இப்போ நம்ம பள்ளிக்கு நோன்பு திறக்கிறதுக்கு போயிட்டு இருக்கோம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதும்பாங்க. அதே மாதிரி தாத்தாவுடைய வடையுடைய சைஸ் சின்னதாக இருந்தாலும் டேஸ்ட் அபாரமாக இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற விலை தான். அதுக்காக வேண்டி அவர் வந்து 7 ரூபாய் 8 ரூபாய் விற்கல. ஒரு வடை 2 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் விலை கூட்டிட்டதுனால 10 ரூபாய்க்கு 3 வடை கொடுக்குறாங்க.
சார் ஆயில் இன்னைக்கு விலை 152 ரூபா.
ஆயில் விலை 60.
வெறும் 60 ரூபாய்க்கு வித்த ஆயில்.
ஆமா, ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு மூணா போச்சு என்ன, அதனாலதான் பிரச்சனை.
ஆமா.
தாத்தா வந்து அருமையான ஒரு கடை. வாங்க வந்து இந்த கடையில வந்து நீங்க உங்களோட பலகாரங்களை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் நீங்க இந்த கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறது. என்ன கிளம்பலாமா? வாங்கியாச்சு, கிளம்பிடலாம் தானே? ஓகே ஓகே ஓகே, சரி சரி.
நான் கிளம்ப வேண்டியதான், வேற என்ன, வந்த வேலை முடிஞ்சு.
குறும்பூர்லேருந்து புறையூர், புறையூருக்கு அப்புறம் தென் திருப்பேரை, மணத்தி அப்படிங்கிற இடங்கள்லாம் வரும். சின்ன சின்ன கிராமங்கள் ரொம்ப அருமையா இருக்கும். பச்சை பசேல்னு பசுமையான வயல்வெளிகளும் வாழை தோட்டங்களும் இருக்கும். பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்பவே நிம்மதியா இருக்கும். இந்த ரோட்ல போறதை ரொம்ப விரும்புவேன். இது அப்புறம் உடன்குடி பாதைகள்லாம் வந்து ரொம்பவே பச்சை பசேல்னு இருக்கும். ஹமீத் நிறைய வாட்டி போயிருக்கானா.
நிச்சயமா.
நண்பர் ஹமீது எப்பெல்லாம் சென்னையிலேருந்து வர்றாரோ அப்பெல்லாம் பைக் எடுத்துட்டு போயிடுவோம். இந்த இடங்கள்லாம் போய் பார்த்து இந்த வயல்வெளிகள் எல்லாத்தையும் வந்து அங்கே உட்கார்ந்து அமர்ந்து இளைப்பாரி அதை ரசிப்போம். ரொம்ப வெகுவா ரசிப்போம். இது இப்போ காலையில சுபுவுக்கு போய் சேர்ந்துருமா பேட்மா நகரம்?
அது வண்டியில கூட வர்றவங்களுடைய ஆசையும் ஆவலையும் பொறுத்தது. ஏன்னா எந்திரத்தனமா போனா உடனே போகலாம், 2 நாள் மெதுவா பயணிச்சும் போகலாம்.
சரி சரி.
எவ்வளவு விஷயங்கள் இருக்கு வண்டியில.
இல்லை நான் கேட்ட நோம்பு திறக்க போறவன் காலையில சுபுக்கு போய் சேர்ந்துடலாமா அப்படின்னு.
வாங்கின வடையில கொஞ்சத்தை சாப்பிட்டுக்கிறோம், அவங்க திறந்து.
அது சரி, போற வழியிலே சாப்பிட்டுக்கலாம். சரி, நிதானமே போவோம், அழகா இருக்கு. கேம்பலாபாத் வந்தாச்சு. ஒரு சின்ன பஸ் ஸ்டாப் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான். இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்கும், நுழைவாயில் மாதிரி இருக்கும். இது இப்போ ஊருக்குள்ள போகக்கூடிய பாதை. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்கும். இந்த ஆர்ச்ல வந்து கேம்பலாபாத் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுக்குள்ள போனீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு கிராமம் இருக்குது. ஒரு அழகான எந்த பொல்யூஷன் இல்லாத இயற்கைக்கு ஏற்றவாறு இயற்கையுடைய சூழல்ல வாழக்கூடிய ஒரு அருமையான கிராமத்தை இப்ப பார்க்கலாம்.
பல முறை இங்கே வந்திருக்கிறேன். மனதுக்கு ரொம்ப நிம்மதியான ஒரு அழகான இயற்கை சூழலில் இருக்கக்கூடிய இந்த கிராமம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அந்த பள்ளிவாசலுக்கு முன்னால் இருக்குது கிரவுண்டு. அந்த கிரவுண்டில் வந்து போன வாட்டி வரும்போது கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாலிபால் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பள்ளிவாசலுக்கு எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கிரவுண்ட் இருக்குது. நல்லா விளையாட்டு திடல் மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஊராட்சி கிராம சேவை மையம் இருக்குது, அரபிக் கல்லூரிகள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மொஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானி அவர்களுடைய நினைவாக கட்டப்பட்ட ஒரு சின்ன ஒரு தைக்க மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ இங்கே என்ன விளையாட்டு நடக்க போகுது?
இல்லை
இங்கே எதுக்கு இப்போ தண்ணி தெளிக்கிறது? எதுக்கு விளையாட்டா
இல்லை, டெய்லி டெய்லி சாயங்காலம் சாயங்காலம் தண்ணி
தெளிச்சு?
தெளிச்சுட்டு இது நோம்பு பண்ண முடிஞ்சுன்னு விளாடுவோம்.
என்ன தம்பி நோம்பு திறக்க போகலையா பள்ளிவாசல்ல?
வரும்.
நோம்பு எங்கே திறப்பாங்க? பள்ளிவாசல்ல தான் திறப்பாங்க.
அங்கதான் வரல.
நம்ம வரலையா?
இங்கே வரும்.
ஓ, இன்னைக்கு இங்கே நோம்பு திறக்கிறீங்களா?
இல்ல, அங்க நோம்பு திறக்கிறோம்.
இங்கே இப்போ இங்கே வந்து ஏதோ நோம்பு திறக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்களே, அப்படியா?
ஆமா, அப்படி இல்ல, அங்கதான் நோம்பு திறப்போம்.
ம் சரி, ஓகே,
ஆமா, பாத்துக்கோ, இன்டர்வியூ அட்டன் பண்றேன். நன்றி. நீ வா, நீ வா மாப்பிள்ளை, நீ வா.
சரி.
நாங்க
இந்த கேம்லாபாத்தை பொறுத்த வரைக்கும் 4 தெருக்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரு 1வது தெருவு, அப்புறம் இங்கே வந்து 2வது, 3வது தெரு. இப்போ நம்ம பார்க்குறது 3வது தெரு. இதுக்கு பின்னால் 4வது தெரு இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 650-700 குடும்பங்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அமைதியான ஒரு ஊருன்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு பச்சை பசுன்னு பசுமையாக இயற்கையாக அமைதியான ஒரு நல்ல ஒரு அழகான ஊராக இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த கம்பீரமான பள்ளிவாசல், ஏற்கனவே வந்து நிறைய வாட்டி இந்த பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோம். இந்த பள்ளிவாசலை பார்த்தீங்கன்னா பழமையான அந்த தோற்றத்தை அவங்க அப்படியே வச்சுட்டு இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, புதுசாக வந்து நவீனப்படுத்தியிருக்காங்க. அதையும் போய் பார்க்கலாம்.
கேம்பலாபாத்துடைய அல் ஜாமியுல் அன்வார் அப்படிங்கிற பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல்ல தான் இன்னைக்கு நம்ம நோன்பு திறக்க போகிறோம். பள்ளிவாசலுடைய மினாராவை பார்த்தீங்கன்னா அழகான வடிவமைப்போட பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இதில் என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலில் சுற்றி இருக்கக்கூடிய தென்னை மரங்கள், அந்த தென்னை மரங்களில் இருக்கக்கூடிய பறவைகளுடைய சத்தம், மகரிபு வேளையில் பார்த்தீங்கன்னா அந்த பறவைகளுடைய சத்தம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். மிக அருமையான அமைதியான ஒரு கிராமம்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த நோன்பு திறக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த kayal vision அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காயல் கிச்சன் அப்படின்னு நமக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிது. பள்ளி ஜமாஅத்து தலைவர் உள்ளதான் இருக்கிறாங்க. இப்போ இதுக்குள்ளதான் நோன்பு திறக்கக்கூடிய இடம், அங்கே போய் பார்க்கலாம்.
சமோசா நீங்களா வாங்குங்க.
இந்த கேம்பலாபாத் ஜாமியுல் அன்வர் பள்ளிவாசல்ல பார்த்தீங்கன்னா கஞ்சி சிறப்பாகவே இருக்கும். இந்த கஞ்சி வந்து ஒரு ஸ்பெஷல் கஞ்சினே சொல்லலாம். கஞ்சியுடைய மாஸ்டர் ஃபெரோஸ் கான் நம்ம பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டே கேட்கலாம். இந்த கஞ்சி நீங்க வந்து என்னெல்லாம் சேர்க்குறீங்க?
இன்ஷா அல்லாஹ் வெந்தயம், ஜீரகம், கருவேப்பில்லை, முருங்கைக்கீரை, புதினா, மல்லி இலை, மற்றது இஞ்சி, பூண்டு, தேங்காய் பால் இதெல்லாம் வச்சு ஸ்பெஷலாக புழுங்கரிசியில் போடுறோம்.
சரி, சரி.
புழுங்கரிசி வந்து கை கால் வலிக்காது, மக்களுக்கு எந்த உபதையும் இருக்காது. சிறப்பாக இது ஒரு மூலிகை மாதிரி நல்ல ஜீரண சக்தி உள்ளது, சளி பிடிக்காது. கஞ்சி வந்து அந்த கஞ்சி எப்பவும் நம்ம தைரியமாக குடிக்கலாம், எந்த பக்க விளைவுகளும் எதுவும் இல்லை, எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம்.
இந்த கேம்பலாபாத் பள்ளிவாசல்ல வந்து நோம்பு திறந்தாச்சு. ரொம்பவே திருப்தியா இருந்துச்சு. நிறைய ஐட்டங்கள் வச்சிருந்தாங்க. ஒரு ஆளுக்கு போதுமான அளவுக்கு தேவையான அளவுக்கு வந்து பலகாரங்கள் இருந்துச்சு. பருப்பு வடை, சமோசா, பெட்டிஸ், பப்ஸ் அப்படின்னு சொல்லி ஏராளமான ஐட்டங்கள் வச்சிருந்தாங்க. ஒரு பிளேட்ல வந்து ஒரு ஆளுக்கு ஒரு 4-5 ஐட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஜூஸும் கொடுத்தாங்க. ரொம்பவே டாப்பா இருந்துச்சு. நல்ல அழகான முறையில் நோன்பு திறந்தாச்சு. இப்போ பள்ளிவாசல்ல மகரிப் தொழுகிறதுக்காக வேண்டி போறோம். வாங்க போகலாம். இந்த பள்ளியில பார்த்தீங்கன்னா ஒது செஞ்சுட்டு ஒரு ஆள் உள்ள வந்தாங்க. பானையில தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி உட்கார்ந்துருந்தேன். உடனே அவங்க கூப்பிட்டு கேட்டாங்க, இங்கே காயல் கிச்சன் காயல் விஷனா அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
என் பேர் அப்துல் லதீஃப். நான் டெய்லி வந்து காயல் கிச்சன் kayal vision பார்ப்பேன். ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாத்துக்கும் அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானா.
ப்ரோக்ராம்லாம் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
வீட்டில் பார்க்குறாங்களா?
எல்லா வீட்டிலும்
ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி ஆஜியார்.
சரி, துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். துஆ செய்யுங்க இன்ஷா அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாம்.
கேம்லாபாத்துடைய அல் ஜாமியுல் அன்வார் அப்படிங்கிற பள்ளிவாசலுடைய இப்போதைய தலைவர் அப்துல் காதர் அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இந்த பள்ளியுடைய சரித்திரத்தை ரத்தின சுருக்கமா என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே வாங்க. அதாவது 1960ல் இந்த பள்ளி கட்டியிருக்காங்க. முத்துவாப்பான்ற ஒரு பெரிய மனிதர் இந்த பள்ளி கட்ட ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய அடக்கஸ்தலம் கூட பள்ளிவாசலுக்கு பக்கத்திலேயே தான் வச்சுருக்கோம். அவங்க பேர்லேயே இங்கே ஒரு தெருவையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முத்துவாப்பான்ற பேர்லேயே தெருவையும் நாங்கள் தெருவுக்கு பேரும் வச்சுருக்கோம். இந்த ஊரில் பள்ளி நல்லா சிறப்பாக இருக்குது. எல்லா மக்களும் இங்கே வந்து ஜும்மா தொழுகிறோம். எல்லா மக்கள் நிறைய பிள்ளைகள் வந்து இங்கே சுப தொழுகுது. இங்கே சுப தொழுகை கிட்டத்தட்ட 100-150 பிள்ளைங்க வந்துடுது. எல்லோரும் நல்லா சிறப்பாக இருக்குது. எல்லோரும் நல்லா தொழுகை எடுக்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கேம்பல் பாத்துன்னு எப்படி இந்த ஊருக்கு பேர் வந்துன்னு சொல்லி எப்படின்னா, எங்கள் முன்னோர்கள் வந்து சிவராமங்கலம்னு சொல்லி எங்கள் ஆற்றுக்கு அந்த பக்கம் முன்னோர்கள் குடியிருந்திருக்காங்க. அப்போ இருக்கும்போது அடிக்கடி இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதனால அந்த வெள்ளப்பெருக்குக்கு நிறைய பாதிப்பு உள்ளாயிருக்காங்க மக்கள். அவங்க வந்து மாற்று இடம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கும்போது அந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர் கலெக்டர் கேம்பல் துரைன்னு ஒரு கலெக்டர் வந்து அவருடைய முயற்சியினால் இந்த ஆற்றுக்கு இந்த பக்கம் அந்த திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் இந்த கேம்பலாபாத்துக்கு குறிப்பிட்ட ஏக்கரை ஒதுக்கி அந்த இடம் வந்து எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கேம்பல் துறையினுடைய பேரை நிலமாக கேம்பலாபாத்துன்னு சொல்லி நாங்கள் எங்கள் முன்னோர்கள் இந்த ஊருக்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஜாமியுல் அன்வர் மஸ்ஜிதனுடைய இமாமாக நான் ஒரு சுமார் 8 ஆண்டு காலமாக பணிபுரிகிறேன். என்னுடைய பெயர் முகமது முஸ்தபா வாஹிதி. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இங்கே ஒரு எட்டாண்டு காலமாக நான் இமாமத்து பணியை செய்கிறேன். மிகவும் ஒரு ஒற்றுமையான ஒரு அமைதி பூங்காவான ஒரு ஊர். கிட்டத்தட்ட 3 தெருக்களை கொண்ட ஒவ்வொரு தெருக்களிலும் 100-120 வீடுகளை கொண்ட 350 குடும்பங்கள் வசிக்கக்கூடிய ஒரு அமைதியான ஒரு மஹல்லா. அல்லாஹுவின் மாபெரும் ஃபதுலினால் சாதாரணமாக மக்கள் தொகை, அதாவது சுபுஹ் தொழுகைக்கே ஒரு 60 நபர்கள், சிறுவர்கள் உட்பட மிக ஆர்வமாக தொழுகைகளை வந்து பங்கெடுப்பார்கள். அதுவும் இந்த ரமலானுடைய பொழுதுகளில் சுபுஹ் தொழுகை கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இந்த சிறிய மஹல்லாவில் தொழுகைக்காக வருகிறார்கள். அதோடு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவர்களும் ஒற்றுமையான, அதே போல மிக அமைதியான முறையில் வாழ்ந்து வரக்கூடிய பெருமக்கள். இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு 30% மக்கள் மெட்ராஸில் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை, பொருளாதாரம் அந்த ரீதியில் அவர்கள் சென்னையிலே தொழில் நடத்தி வந்தாலும் பெருநாள், அதே போல ரமலான் இது போன்ற திருநாட்களில் இங்கே சங்கமித்து ஒற்றுமை உணர்வோடு வாழ்ந்து வருகிறார்கள். எனக்கு மன நிறைவை மதரசா மாணவர்களின் மூலமாகவும் இங்கே நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளின் வாயிலாகவும் இந்த இமாமத்து பணி என்பது இந்த ஊருக்கு வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு மன திருப்தியை, மன நிறைவை தருகிறது. அதனால் ஒரு உள்ளூர் வாசியைப் போலவே, இந்த ஊரினுடைய ஒரு மஹல்லாவினுடைய ஒரு உறுப்பினர் போலவே இந்த ஊரில் இந்த மக்களோடு நான் சகஜமாக நடந்து கொண்டு வருகிறேன். அல்லாஹினுடைய கிருபையினால் இன்னும் பல ஆண்டுகள் இந்த ஊரில் நிறைவான முறையில் பணி செய்வதற்கும் இந்த மக்களோடு இதே ஒற்றுமை உணர்வோடு நின்று அவர்களோடு தோழமை கொண்டு வாழ்வதற்கும் அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்னொரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும். நான் போட்டிருக்க இந்த ஷர்ட் வந்து சென்னையில் Teynampet யில் இருக்கக்கூடிய Tailor_Sew அப்படிங்கிற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனின்னு சொன்னால் இது வந்து ரெடிமேட் ஷர்ட்டு, ஆனால் ரெடிமேட் மாதிரி இருக்காது. நம்ம துணி அளவெடுத்து தச்ச அதே ஒரு ஃபீல் ஏற்படும். கம்ஃபர்டபுளாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இந்த ஷர்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. அந்த டிசைன் என்னங்கிறத பார்க்கலாம்.
சென்னையில் Teynampet யில் இருக்கக்கூடிய Tailor_Sew அப்படிங்கிற கம்பெனி நமக்கு ஒரு 3 ஷர்ட்ஸ் வந்து ரிவ்யூக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. மூணுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கலர் வாய்ஸும் பிடிச்சிருந்தது. அந்த டிசைனும் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எல்லா வயதினருக்கும் ஏற்றபடி வந்து டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. 60க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. அதில் ஒரு 3 டிசைன்ஸ் நமக்கு அனுப்பியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான காட்டன் க்ளோத்தாக இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அதில் உள்ள ஸ்டிச்சஸ்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டாக, ரொம்ப பொடி தையலாக இருந்தது தான் அதில் உள்ள பியூட்டி. அதில் உள்ள ஸ்டிஃப்னஸ் காலர் பார்த்தீங்கன்னா லாங் லாஸ்டிங், அதாவது காலையில் நம்ம ஷர்ட் போட்டால் நைட்டு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த மாதிரி ஸ்டிஃப்னஸ் காலர் வச்சுருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய காஜா, அதில் இருக்கக்கூடிய ஹேண்ட் கஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டியாக இருந்துச்சு. அது வந்து டிசைனர் கேப் அப்படிங்கிறாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கிறதோட அந்த டிசைன்ஸ் வந்து நான் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓகே. Tailor_Sew Company வந்து நிறைய குவாலிட்டியான நல்ல ஷர்ட்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ஷர்ட்ஸில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா 2 டாட்ஸ் வச்சுருக்காங்க. அந்த டாட்ஸ் நமக்கு தேவையில்லைன்னு எடுத்து விட்டோம்னா கிட்டத்தட்ட 1 இன்ச்சு வரைக்கும் ஷர்ட்டை வந்து நம்ம வந்து பெருசாக்கிக்கலாம். அந்த தையல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஒரு ரெடிமேட் ஷர்ட்டில் இருக்கக்கூடிய எந்த அடையாளமும் இல்லாமல் துணி எடுத்து நம்ம தச்சா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. டிசைனர் ஹேண்ட் கஃப் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக நீட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் தச்சு போட்ட ஷர்ட்டு கூட இந்த அளவுக்கு இல்லை. நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கிறாங்க. இந்த கம்பெனிக்கு வந்து கான்டாக்ட் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய பெருநாளைக்கு உங்களுடைய துணிகளை, உங்களுடைய ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் அங்கே எடுங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன்லேயே அவங்க ஷர்ட் தர்றாங்க. நிறைய குவாலிட்டி வச்சுருக்கிறாங்க. அதை நீங்கள் வந்து அவங்க இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்துக்கலாம். ஆல் ஓவர் இந்தியாவுக்கு கொரியர் சர்வீஸும் பண்ணுறாங்க.
கேமலாபாத்துடைய ஜாமியுல் அன்வார் அப்படிங்கிற இந்த பள்ளி ஜும்மா பள்ளி வாசல்ல இன்னைக்கு அழகான முறையில் நோன்பு திறந்தோம். தொழுகையை பார்த்துருப்பீங்க, நோன்பு திறக்கிற காட்சிகள் பார்த்துருப்பீங்க. இந்த ஊர் குறித்த ஒரு சின்ன சின்ன தகவல்களை இது மூலம் பகிர்ந்துக்கிட்டோம். ரொம்பவே மன நிறைவாக இருந்துச்சு. உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நல்ல ஜமாத்தில் வந்து நல்லா ஒத்துழைச்சாங்க. தலைவராக இருக்கட்டும், இமாமா இருக்கட்டும், ஊர் மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நல்லா ஒத்துழைச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த பள்ளியில வந்து நோன்பு திறந்த அந்த மன நிறைவோட இந்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பள்ளியில் அடுத்த ஒரு நோன்பு திறப்பு காட்சியிலுடன் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.